வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் thirumavalavan அவர்கள் அண்மையில் ஒரு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சி நட்பு சக்தி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தோடு மட்டும் நிற்கல, பாஜகவோட பி டீம் அப்படின்னு திமுக காரங்களால் உருவாக்கப்பட்ட அந்த கருத்துருவாக்கத்துக்கும் பதில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மொழிவழி தேசியம் பேசக்கூடிய எந்த கட்சியையும் பாஜக ஏற்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாம் தமிழர் கட்சி tamildesiyam பேசுது, மொழிவழி தேசியம் பேசுது. அப்ப நாம் தமிழர் கட்சியை பாஜக ஏற்காது என்று அந்த இடத்துல சொல்வதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி பாஜகவின் பி டீம் என்று உருவாக்கப்பட்ட அந்த கருத்துருவாக்கமும் தவறு, அது அபத்தமானதுங்கிறத அண்ணன் thirumavalavan வந்து சொல்லாம சொல்லியிருக்காங்க. அண்ணன் thirumavalavan வந்து ஒரு பக்கம் நட்பு சக்தின்னு சொல்ல, இன்னொரு பக்கம் நியூஸ் 7 தொலைக்காட்சி விவாதத்துல vck வோட துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எங்களோட வாழ்த்துக்கள், அவங்க tamildesiyam பேசுறாங்க, நாங்களும் tamildesiyam தான் பேசுறோம், நாங்களும் அவங்களும் இணைஞ்சு செயல்பட கூட வாய்ப்பு அமையலாம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி குறித்து நேர்மறையாக வன்னியரசு பேசியிருந்தார். இதற்கு முன்பாக வன்னியரசு உமிழ்ந்த வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியையும் அறியாதவங்க இல்லை. அவ்வளவு வன்மத்தையும் அவ்வளவு காழ்ப்புணர்ச்சியும் கொட்டினாரு, ஒருமையில பேசினாரு, தரம் தாழ்ந்த சொற்களை பயன்படுத்தினாரு, ஒரு தனிநபர் பகை போல அவ்வளவு மோசமா வன்னியரசு பேசி வந்தார். இந்த சமயத்துல தன்னோட நிலைப்பாட்டை மாற்றி கொண்டிருக்கிறார் வன்னியரசு, மனமாற்றம் அடைந்திருக்கிறார். அந்த வகையில நம்ம வரவேற்கிறோம். அண்ணா thiruma வந்து நேரடியாக நாம் தமிழர் கட்சியை சுட்டி காட்டி சாடல்னா கூட அவ்வப்போது சாடியிருக்காங்க. தமிழ் தமிழ் என்று பேசுவானாம், ஆனால் சாதியத்தை எதிர்க்க மாட்டானாம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சாதியத்தை எதிர்க்காதது போல அண்ணா திருமாவும் பேசியிருக்காங்க. அப்புறம் தனிச்சு நின்று என்ன புடுங்க போற அப்படின்னு கேட்டாங்க. பின்னால விளக்கம் கொடுத்தாங்க, நான் நாம் தமிழர் கட்சியை மனசுல வச்சுட்டு பேசல, நான் வந்து வடநாட்டு கட்சிகளை மம்தா பானர்ஜி, கெஜ்ரிவால் போன்றவங்களை பேசினேன் அப்படின்னாரு. ஆனா அது அவங்களுக்கு பொருந்தாது. ஏன்னா கெஜ்ரிவாலும் தனிச்சு நின்று பஞ்சாப்லையும் டெல்லியிலையும் ஆட்சியை பிடிச்சிட்டாரு. மம்தா பானர்ஜி வந்து திரிணாமுல் காங்கிரஸ் அவங்க மேற்கு வங்கத்துல ஆட்சியில் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு இந்த தர்க்க நியாயம் பொருந்தாது, தர்க்கம் பொருந்தாது. அப்ப நாம் தமிழர் கட்சியை சொன்னாருன்னு தான் எல்லாராலும் புரிஞ்சுக்கப்பட்டுச்சு. இப்படி நாம் தமிழர் கட்சி குறித்து அண்ணா திருமாவா இருக்கட்டும், வன்னியரசா இருக்கட்டும், அந்த கட்சி இருக்கக்கூடிய இன்னும் பலராக இருக்கட்டும் விமர்சனங்களை வச்சு வந்தாங்க. இந்த சமயத்துல நாம் தமிழர் கட்சி நட்பு சக்தி தான் அப்படிங்கிறத திட்டவட்டமாக தெளிவுபடுத்தியிருக்காங்க. நாம இதை மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். நமக்கு இதுல ஒன்றும் மகிழ்ச்சி தான், முழு மகிழ்ச்சி தான். ஏன்னா நாம வந்து எந்த இடத்துலையும் அண்ணா திருமாவை விட்டு கொடுத்ததில்லை. இன்னும் சொல்ல போனா விடுதலை சிறுத்தைகளை விமர்சிக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் எப்போதும் இல்லை. எந்த ஒரு இடத்துலையும் அண்ணன் சீமானவர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளையோ அண்ணன் திருமாவையோ விமர்சிச்சது இல்லை, அந்த இடத்துக்கே போனதில்லை. இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தல் களத்துல விழுப்புரத்தையும் சிதம்பரத்திலையும் வந்து vck போட்டி போட்டுச்சு. விழுப்புரத்துல ரவிக்குமார், சிதம்பரத்துல அண்ணன் thirumavalavan போட்டி போட்டாங்க. விழுப்புரத்துலையும் சிதம்பரத்திலையும் அண்ணன் seeman அவர்கள் பரப்புரை பண்ணாங்க. அந்த பரப்புரை களத்துல கூட, தேர்தல் பரப்புரை களத்துல கூட அண்ணன் திருமாவையோ இல்ல விசிகாவை விமர்சனம் பண்ணாம நாம் தமிழர் கட்சியோட தேவை அந்த இடத்துல அதிகப்படியாக வலியுறுத்திட்டு போனாரே ஒழிய அந்த இடத்துல விசிகாவை விமர்சனம் செய்யல. அதே போல பாமகவை விமர்சனம் பண்ணாம அண்ணன் கடந்தே வந்தாங்க. ஏன்னா அண்ணன் தெளிவா சொல்றது என்னன்னா, ஒருபோதும் விசிகாவை பாமகவை நீ விமர்சனத்துக்கு கொண்டு போகாத, அவங்க நம்ம எதிரிகள் அல்ல, நமது வந்து நட்பு சக்திகள் தான், தோழமை சக்திகள் தான், அவங்கள வந்து பகையாக நம்ம ஒருபோதும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. எப்போதும் அவங்க விட்டு கொடுத்ததே கிடையாது. இன்னும் சொல்ல போனா திமுக கூட்டணியில வந்து விடுதலை சிறுத்தைகள் இருக்கு. ஆனா திமுக வந்து விடுதலை சிறுத்தைகளை மதிக்காது. அண்ணன் thirumavalavan வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் thirumavalavan தான், இந்திய அளவுல வேற யாருமே கிடையாது. அவர் தன்னை வந்து வளர்த்து கொள்றாரு. விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆந்திராவில் போட்டி போடுறாங்க, கர்நாடகாவில் போட்டி போடுறாங்க, தெலுங்கானாவில் போட்டி போடுறாங்க, மகாராஷ்டிராவில் போட்டி போடுறாங்க. தெலுங்கானாவுக்கு போய் சந்திரசேகர் ராவோட கட்சியோட பொதுக்குழுல அண்ணன் thiruma சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்கிறாரு. கர்நாடகா போறாரு. அந்த நகர்வுகள்ல செயல்பாடுகள்ல நமக்கு முரண் இருந்தாலும் பல மாநிலங்கள்ல போட்டி போடுறாங்க, பல மாநிலங்கள்ல அரசியல் நகர்வுகள்ல அண்ணன் thirumavalavan பங்கேற்கிறாங்க. அதை நமக்கு முரண் இருக்குங்கிறது வேற. காவிரி சிக்கல்ல வந்து அண்ணன் thiruma அந்த நிலைப்பாடு எடுத்திருக்க கூடாதுன்னு நமக்கு முரண் இருக்கு. ஆனாலும் அரசியலா வந்து அவர் பல இடங்கள்ல பல மாநிலங்கள்ல வந்து கலந்துக்கிறார். அப்படி வந்து ஒரு நாடறியப்பட்ட ஒரு தலைவராக அண்ணன் thiruma தன்னை வளர்த்து கொள்ள முற்படுற வேலையில, அந்த அளவுக்கு அண்ணன் thiruma வந்து கொண்டாடப்படுற வேலையில இந்த பக்கம் திமுக என்ன பண்ணுதுன்னா, விசிகாவை விழுப்புரம் சிதம்பரம் கட்சி என்று மற்றவங்க நையாண்டி பண்ற அளவுக்கு 2 தொகுதியில சுருக்குது. காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் வந்து வலிமை கிடையாதுங்க. காங்கிரஸ் வந்து ஒரு மாநாடு போட்டு லட்சக்கணக்கான பேரெல்லாம் கூட்ட முடியாது. இன்னும் சொல்ல போனா ராகுல் காந்திக்கு வந்து தண்டனை கொடுக்கப்படுது. modi குறித்து விமர்சிச்சிட்டாங்கிறதுனால ராகுல் காந்தி தண்டனை அறிவிக்கப்படுது. அப்படி சிறை தண்டனை அறிவிக்கப்பட்டப்ப இங்க அப்ப வந்து KS அழகிரி இருந்தார் தலைவரா. KS அழகிரி வந்து கும்பகோணத்துல வந்து தொடர்வண்டி மறியல் போராட்டம் நடத்தார். அந்த தொடர்வண்டி மறியல் போராட்டத்துல KS அழகிரியோட சேர்த்து மொத்தம் நிக்கிறது 5 பேரோ 6 பேரோ தான். இவ்வளவுதான் காங்கிரஸோட வலிமை. காங்கிரஸ் இங்க ஒண்ணுமே கிடையாது. ஆனா அந்த காங்கிரஸுக்கு இங்க 10 சீட்டை கொடுக்குது திமுக. ஆனா தமிழ்நாட்டுல விசிகாவுக்கு கிளை இல்லாத ஊர் இல்லைங்கிற அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க அவங்க கிளை வச்சிருக்காங்க. அவங்க அடர்த்தியான பரவலான வாக்கு வங்கிலாம் கூட அங்கங்க வாக்குகள் அவங்க இருக்கு, அவங்களுக்கு இருக்கு. அந்த விடுதலை சிறுத்தைகளுக்கு வெறும் 2 தொகுதி தான். அதுவும் ரெண்டுமே தனி தொகுதி தான். அவங்க பொது தொகுதி கேட்டாங்க. பொது தொகுதி கேட்டு அங்க ஒரு ஆளை நிறுத்தணும், ஆதவ அர்ஜுனா நிறுத்துற நோக்கம் கூட அவங்களுக்கு இருந்துச்சு. அப்படி பொது தொகுதியை கேட்டு வந்த வேளையில 2 தொகுதி மட்டும்தான் தர முடியும் என்று திட்டவட்டமாக மறுத்தது இதே திமுக.
இது மட்டும் இல்ல, 2016 மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணியை வடிவமைச்சாங்க. அந்த மக்கள் கூட்டணிக்கு thirumavalavan போறதுக்கு காரணமும் ஸ்டாலின் தான். ஏன்னா 2016 ஐயா ஸ்டாலின் சொல்லிட்டாங்க, ஜெயலலிதா அம்மையார் போல நாங்க நிறைய இடங்கள்ல நிக்கணும், 200 இடங்கள்ல நிக்கணும், அப்ப நீங்க எல்லாம் கூட்டணிக்குள்ள இருந்தா எங்களால நிக்க முடியாது, நீங்க கூட்டணியை விட்டு விலகி போயிடுங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாவே ஸ்டாலின் அவர்கள் அண்ணன் thiruma சொல்லியிருக்காரு. இது அண்ணன் திருமாவை தான் ஒரு மேடையில போட்டு உடைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திமுகவோட இந்த 3 ஆண்டுகள் ஆட்சியில, அதிமுக ஆட்சியில வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு நெருக்கடி வந்துச்சு, கெடுபிடி வந்துச்சுன்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா அந்த திமுகவோட ஆட்சியில விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு வரைக்கும் கொடி ஊன முடியல, கொடியேற்ற முடியல, கொடி கம்பம் நட முடியல, எல்லா இடங்களையும் கெடுபிடி. காவல்துறை கெடுபிடி கொடுக்குதுன்னா காவல்துறைக்கு தன்னிச்சையான அதிகாரம் இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு வாய்மொழியா ஒரு உத்தரவு, விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடி ஏத்துறதுக்கு எங்கேயும் தடை இருக்கக்கூடாது, பார்த்துக்குங்க அப்படின்னு இங்க சென்னையில சொல்லிட்டாருன்னா, வாய் வழியா சொன்னார்னா தமிழ்நாட்டுல எந்த மூலையிலையும் விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த நெருக்கடியும் கொடி ஏற்றுவதற்கு இருக்காது. ஆனா அப்படி இல்லாம திமுக ஆட்சி காலத்திலையும் கொடி ஏற்றுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் அவ்வளவு பாடுபடுறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த ஆட்சியோட தொடக்கத்துல, ஆட்சி அமைஞ்சு 3 மாசம் கூட ஆகல, சேலத்துல மோருங்கிற பகுதியில கொடியேற்ற விடல காவல்துறை. அந்த காவல்துறையை கண்டிச்சு அண்ணன் thiruma போராட்டம்னு அங்க போராட்டம் பண்ணாங்க. தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ண இருந்த வேலையில திமுக பேசி சமாதானம் பண்ணி இந்த போராட்டத்தை கைவிட வைக்குது. காவல்துறை வந்து டெல்லி போல மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னா இந்த காவல்துறை விடுதலை சிறுத்தைகளுக்கு நெருக்கடி தர்றதை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா திமுக அரசின் கட்டுப்பாட்டில் இல்ல, மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கு, அப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனா தமிழ்நாட்டின் முதலமைச்சர், எந்த முதலமைச்சர்? சமூக நீதி பேசக்கூடிய முதலமைச்சர், அந்த முதலமைச்சரின் கட்டுப்பாட்டுல காவல்துறை இருக்குன்னா அந்த காவல்துறை விடுதலை சிறுத்தைகளை கொடியேற்ற விடாம ஏன் தடுக்குது, ஏன் கெடுபிடி பண்ணுது? அப்ப நோக்கம் இது திமுக அரசின் செயல்பாடு தான், அப்படிதான் புரிஞ்சுக்கணும். கமலஹாசனுக்கு தமிழ்நாட்டுல ஒண்ணுமே கிடையாது, பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது, நடிகராக செல்வாக்கு உண்டு, அரசியல் செல்வாக்கு கிடையாது. ஆனா கமலஹாசனை வந்து தமிழ்நாடு முழுக்க பரப்புரைக்கு அனுப்புது யாரு? இந்த திமுக. ஆனா thirumavalavan வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்கள்ல வலிமையான கருத்தியல் ரீதியான ஒரு புரிதல் கொண்ட ஒரு தலைவர், ஒரு ஆளுமை கொண்ட அரசியல் அறிவு கொண்ட தலைவர், ஒரு ஆளுமையான தலைவர்னா அண்ணன் thirumavalavan தான். அந்த thirumavalavanஐ தமிழ்நாடு முழுக்க பரப்புரைக்கு அனுப்ப வேண்டியதானே? ஏன் தெற்கு மாவட்டங்களுக்கு அனுப்பல, தென் மாவட்டங்களுக்கு அனுப்பல? ஏன் கொங்கு பகுதியான அந்த மேற்கு மண்டலத்துக்கு அனுப்பல? கமலஹாசன் வந்து கொங்கு மண்டலத்துக்கு போறாரு, தென் மாவட்டங்களுக்கு போறாரு, ஏன் thirumavalavan போக முடியல? ஏன்னா காலங்காலமாக நடப்பதுதான். தென் மாவட்டங்கள் அனுப்ப மாட்டாங்க, கொங்கு மண்டலத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா அவர் போய் பேசினா வாக்கு போயிடும் அப்படிங்கிற அப்பட்டமான சாதிய பார்வை.
இதே அண்ணன் thirumavalavan வந்து 2021 இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு இணைய வகுப்புல பேசுறாரு, மனுஸ்மிருதி குறித்து பேசுறாரு. மனுஸ்மிருதி குறித்து பேசுறப்ப மனுஸ்மிருதி பெண்களை எவ்வாறு தவறா வந்து இழிவா வந்து காட்டுது அப்படின்னு பேசுறாரு. அதை பேசுறதை மட்டும் வெட்டி எடுத்து பரப்பி இந்து பெண்களை வந்து thirumavalavan தவறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்துருவாக்கத்தை, ஒரு பரப்புரையை செய்து, போலியான பொய்யான பரப்புரையை வந்து பாஜக செய்யுது. அந்த சமயத்துல அண்ணன் thirumavalavan என்ன பண்றாங்க அப்படின்னா, அதோட நிக்கல, மனுஸ்மிருதி என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை எடுத்துட்டு போய் தமிழ்நாட்டோட பல இடங்கள்ல தொடர்ச்சியா ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம் போட்டு அந்த பாஜகவோட பரப்புரையை தவிடுபடியாக்குறாரு. அந்த வேளையில அண்ணன் seeman சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? அண்ணன் திருமாவே விட்டாலும் சரிதான், தம்பி நான் விட மாட்டேன், அண்ணோடு இல்லைன்னா தம்பி என்னோட விவாதிக்கவா, மனு தர்மம் என்ன சொல்லுது, மனு நீதியில என்ன சரியா இருக்குன்னு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சவால் விட்டு அந்த மனுஸ்மிருதிக்கு எதிரான அண்ணன் திருமாவோட பரப்புரை ஆதரித்தது நாம் தமிழர் கட்சி. ஆனா அதே சமயத்துல அது குறித்து வாய் திறக்காது இருந்தது இதே திமுக. திருமாவுக்கு மட்டும் நிலைமை இல்லை, ஆ ராசா பேசிடுறாரு. ஆ ராசா வந்து பேசிடுறாரு, மனுஸ்மிருதி கொடுத்து பேசிடுறாரு. அப்ப வந்து பேசுறப்ப நம்ம இந்துக்களா இருக்கக்கூடாது, இந்துக்களா இருந்தோம்னா சூத்திரனாவும், சூத்திரனா இருந்தா வேசி மக்களாகவும் அப்படின்னு பேசிடுறாரு. அப்ப முரசொலி, தீக்கதிர், விடுதலை போன்ற இதழ்கள் நாம இந்துக்கள் இல்லைன்னு சொல்லணும் அப்படின்னு அண்ணா ஆ ராசா பேசிடுறாங்க. ஆ ராசா பேசணும்னா ஆ ராசாவோட கருத்தும் திருமாவோட கருத்து திரித்து பரப்பப்பட்டது போலவே திரித்து பரப்பப்பட்டு வெட்டி ஒட்டி பரப்பப்படுது. அப்ப அந்த சமயத்துல ஆ ராசாவோட சொந்த தொகுதியான நீலகிரி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு அங்க பாஜக கடையடைப்பு பண்ணது, அங்க போராட்டம் பண்ணது. தமிழ்நாடு முழுக்க பாஜக நிர்வாகிகள் வந்து ஆபாசமாக ஆ ராசாவையும் ஸ்டாலினையும் ஸ்டாலின் குடும்பத்தாரையும் பேசுறாங்க. திமுக ஆளுங்கட்சியா இருக்கு. என்ன பண்ணுச்சு? அந்த ஆ ராசா பேசுறது குறித்து உங்க கருத்து என்னன்னு கேட்டா சேகர் பாபு கிட்ட கேட்கிறப்ப காதுல விழலன்ட்டு போயிட்டாரு. காதுல விழலன்னு சைகைகளை சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த பக்கம் பொன்முடிட்ட கேட்டா பொன்முடி கருத்து சொல்ல முடியாதுன்ட்டு அவரும் கடந்து போயிட்டார். அந்த ஆ ராசாவோட கருத்து திமுகவின் கருத்து அப்படின்னு அந்த முரசொலியில தலையங்கமோ கட்டுரையோ வடிக்கப்படலை. ஆ ராசாவுக்கு ஆதரவாக திமுக சார்பாக யாரும் அறிக்கைகள் கொடுக்கல. அவர் ஆ ராசாவின் தனிப்பட்ட கருத்து அது அப்படிங்கிறது போல கடந்து போயிட்டாங்க. அந்த சமயத்துல ஆ ராசாவுக்கு ஆதரவாகவும் அறிக்கை கொடுத்தது, ஆதரவாக பேசியது நாம் தமிழர் கட்சி. எப்படி அண்ணா திருமாவுக்கு பேசிச்சோ அதே போல பேசியது. அண்ணா திருமாவை பத்தி 2017-18 நினைக்கிறேன். இந்த சமயத்துல வந்து கெச்சராஜா சொல்றாரு, thirumavalavan தொட்ட கட்சி மக்கள் தொடமாட்டார்கள், ஸ்டாலினும் சேர்த்து கொள்ள மாட்டார்னு ஒரு இழிவான பரப்புரையை வந்து வச்சாரு. யாரு? கெச்சராஜா.
thirumavalavan தொட்ட கட்சியை மக்கள் தொடமாட்டார்கள், ஸ்டாலினும் சேர்த்துக் கொள்ள மாட்டார்னு. அப்ப ஸ்டாலினை மையப்படுத்தி ஹெச் ராஜா கருத்தை சொல்றப்ப அதற்கு மறுப்பும் கண்டனமும் தெரிவிக்க வேண்டியது திமுகவின் கடமை. ஆனா எந்த மறுப்பும் எந்த கண்டனமும் திமுக இருந்து வரல, வந்தது அண்ணன் seeman அவர்கிட்ட இருந்து. அண்ணன் சொன்னாங்க, இந்த மண்ணின் மகன் அவர், இந்த மண்ணின் மகன், அவரை பேசக்கூடிய இந்த பேச்சு வன்மையான கண்டனத்துக்குரியது, கடுமையா எச்சரிக்கிறேன்னு எச் ராஜாவுக்கு எச்சரிக்கை விடுத்தாங்க. thirumavalavan குறித்து கேட்டபோது திருமாவளவனுக்கு வேர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு, இங்க இருக்கு, ஹெச் ராஜாவுக்கு வேர் எங்க இருக்குன்னு சொல்லி மிக கடுமையாக சாடியதும் அண்ணன் seeman அவர்கள் தான். ஆனா திமுக இது போன்ற சம்பவங்கள்ல வாய் மூடி மௌனியா இருந்துச்சு, அவங்க வாய் திறக்கவே இல்லை. அப்ப திமுக கூட்டணி அங்க வைக்கிற போதும் விடுதலை சிறுத்தைகளை பல இடங்கள்ல திமுக கால வரி விடுது, கழட்டி விடுது, உதாசீனப்படுத்துது, அவமதிக்குது. ஆனா நாம் தமிழர் கட்சி விடுதலை சிறுத்தைகளோட கூட்டணி உறவுல இல்லை. ஆனா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நட்பு சக்தி, அது நம்ம தோழமை இயக்கம், அவங்க வளரணும், vck வளரணும், பாமக வளரணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி எப்போதும் கருதுது. அந்த அடிப்படையில நாம வந்து தொடர்ச்சி அவங்களுக்கு ஆதரவா குரல் எழுப்புறோம். 2016 அந்த thirumavalavan முழக்கத்தை வச்சாங்க, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற முழக்கத்தை வச்சாங்க. கூட்டணி ஆட்சி, அதாவது நாங்க தமிழ்நாடு முழுக்க பரப்புரை பண்ணணும், எங்க கட்சிக்காரங்க வேலை செய்யணும், நாங்க வாக்கு செலுத்தணும். ஆனா வெற்றி பெற்ற பிறகு மாநிலத்துல வந்து நீங்க மட்டும் ஆட்சியில் இருப்பீங்க, எங்களுக்கு ஆட்சியில பங்கு தர மாட்டீங்க, இது சரியில்லை, சமூக நீதி இல்லை. அப்ப கூட்டணி ஆட்சிங்கிற முழக்கத்தை வந்து அண்ணன் thiruma வச்சாங்க. இவங்களுக்கு பொது தொகுதியே தர மாட்டேங்கிறாங்க திமுக விசிகாவுக்கு. அவங்க கூட்டணி ஆட்சி தருவாங்களா? எப்படி நம்ப முடியும்? நீ திமுக வந்து கூட்டணி கட்சிகளை கூட்டணி கட்சிகளா மதிக்கல. இந்த கூட்டணி கட்சிகள்லாம் தனித்தனி கட்சிகள் தான். தேர்தலில் வந்து ஒரு பொது நோக்கத்துக்காக தேர்தல் உடன்பாடு செய்து கொள்றாங்க. தேர்தல் உடன்பாடு செய்து கொண்டு நீங்க இந்த இத்தனை தொகுதியில போட்டி போடுங்க, நாங்க எத்தனை தொகுதியில போட்டி போடுறோம்னு ஒரு உடன்பாட்டுக்கு வர்றாங்க. மற்ற சமயத்துல அந்த கட்சிகள் தனித்தனியா இயங்கலாம். ஏன்னா தனித்தனி கட்சி தான், தனித்தனி கோட்பாடு தான், தனித்தனி கொடி தான். ஆனா இங்க திமுக என்னன்னா கூட்டணி கட்சிகளை திமுகவோட கிளை பிரிவு போல மாற்றுகிறது. அதுக்கு உதாரணம் என்னன்னா, அண்மையில வந்து செல்வ பெருந்தகை பேசியிருந்தார் அந்த கட்சியோட பொதுக்குழுவில், காங்கிரஸோட பொதுக்குழுவில். நாம திமுக வந்து திமுகவோட சேர்ந்து இருக்கலாம், ஆனா திமுக வந்து சார்ந்து இருக்க கூடாதுன்னாரு. நாம ஒரு ஆட்சி அமைக்கணும், அதுதான் நம்ம நோக்கம்னாரு. எல்லா கட்சிக்கும் நோக்கம் அந்த கட்சி ஆட்சி அமைக்கணுங்கிறதா இருக்கும். அதைத்தான் கட்சியோட பொதுக்குழுல பேசுறாரு செல்வ பெருந்தகை, எந்த தவறும் இல்லை. ஆனா அதுக்கு பிறகு நெருக்கடி ஏற்பட்டு திமுக நெருக்கடியும் அழுத்தம் கொடுக்கப்பட்டு 40 இடங்களை வெற்றி பெற காரணமே திமுக தான், நாங்க திமுக பத்தி தப்பா பேசல அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறாரு.
கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வந்து ஒரு சட்டத்தை வந்து ஒரு மசோதாவை வந்து திமுக கொண்டு வந்துச்சு. என்ன மசோதான்னா 12 மணி நேர வேலைங்கிற மசோதா கொண்டு வந்து மே 1 திரும்ப பெற்றாங்க. திரும்ப பெற்றாலும் மே 1 அன்னைக்கு உழைப்பாளர் நாள் அன்னைக்கு கோயம்பேட்டில் நடந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட கூட்டத்தில் வந்து டி.கே. ரங்கராஜன் விமர்சிச்சு பேசுறாரு. கொண்டு வந்து நீக்கிட்டீங்க, சரி எடுத்துட்டீங்க, திரும்ப பெற்றீங்க, கொண்டு வர எப்படிங்க மனசு வருது அப்படின்னு விமர்சிச்சு பேசுறாரு. அந்த விமர்சனம் நியாயமான விமர்சனம் தான். அந்த விமர்சனத்தை வைத்ததற்காக டி.கே. ரங்கராஜன் குறித்து முரசொலியில கட்டுரை வெடித்து மிக காட்டமா விமர்சனத்தை வைக்கிறாங்க. அப்ப கூட்டணி கட்சிகள் அவங்க ஆட்சியை பொண்ணு முழக்கத்தை இடுவதற்கோ அவங்க இந்த ஆட்சி மீது விமர்சனத்தை வைப்பதற்கோ எந்தவித உரிமையும் இல்லாதவங்களாக மாற்றப்பட்டாங்க. அந்த வகையில விடுதலை சிறுத்தைகளும் அவ்வாறு தான் நடத்தப்படுறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி இதில் யாரு பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்காக குரல் எழுப்பது தொடர்ச்சியா களத்தில் நிற்குது. இதுல அண்மையில வந்து ஒரு செய்தி, விசிகாவோட பொதுச் செயலாளர் ரவிக்குமார் வந்து பொன்முடியோட மனைவி விசாலாட்சி காலில் விழுந்துட்டாங்க. விழுந்து வணங்குறாங்க. வெற்றி பெற்ற பிறகு பொன்முடியை மரியாதை மொத்தமா சந்திக்க போறாங்க. அப்ப அவரோட மனைவி விசாலாட்சி காலில் விழுந்து வணங்குறாங்க. ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து இன்னொரு கட்சியோட தலைவரோட மனைவியில காலில் விழலாமா அப்படின்னு கடும் விமர்சனங்கள் வந்துச்சு. அதுல வந்து விசிகாவை சேர்ந்த சங்கத்தமிழன் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். அவர் காலில் விழுந்திருக்க கூடாது, தப்பு, உண்மையான விடுதலை சிறுத்தை அப்படி பண்ண மாட்டான் அப்படிலாம் பேசியிருந்தார். அதுல ஒரு நியாயமான கேள்வியை வந்து சங்கத்தமிழன் வந்து ரவிக்குமார் நோக்கி தொடுத்திருந்தார். என்ன கேள்வி அப்படின்னா, நீங்க பெரியவங்க அப்படின்னு சொல்லி ரவிக்குமார் போய் விசாலாட்சி அம்மா காலில் விழுறாரு, எங்க தலைவர் thiruma இருக்காரு, திருமாவோட தாய் காலில் எந்த திமுக தொண்டனாவது விழுவானா அப்படின்னு கேட்டார். மிக நியாயமான கேள்வி. ஆனா நாம ஒரு படத்தை காமிக்கலாம். அண்ணன் seeman அவர்கள் அண்ணன் திருமாவோட தாயார் அவங்க உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தப்ப அவங்கள போய் பார்த்து உடல்நலம் விசாரிச்சுட்டு வணங்குறாங்க. ஏன்னா உண்மையான சமூக நீதியை பண்றதும் உண்மையான சமத்துவத்தை வலியுறுத்துறதும் உண்மையிலேயே வந்து அரசியல் கடந்து லாப நட்ட கணக்களை கடந்து ஒரு தார்மீகத்தையும் அறத்தையும் பின்பற்றக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.